ஹரே கிருஷ்ணா. ஜலநாராயணன் ஆலயம் என்று அழைக்கப்படுகின்ற பூத நீலகண்டர் கோயில் என்கின்ற இந்த தொன்மையான ஒரு ஆலயம் நேபாளத்தில் சிவபுரி மலைவாரத்தில் காணப்படுகிறது. காத்மாண்டு ஊரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இந்த கோவிலானது திறந்த வெளியில் நிறுவப்பட்டிருக்கின்றது. மூலவர் மகாவிஷ்ணு. நீர் நிரம்பிய அந்த ஒரு குளத்தில் ஆதிசேஷன் மீது பகவான் யோக நித்திரையில் இருக்கின்றார். அவருடைய 4 கரங்களும் சங்கு, சக்கரம், பத்மம் ஆகியவற்றை, தாமரை ஆகியவற்றை கொண்டிருக்கின்றது. இந்த பூத நீலகண்டரின் சயன கோலத்தில் இருக்கின்ற இந்த உருவச்சிலையே நேபாளத்தில் உள்ள மிகப்பெரிய இந்து சமய சிற்பமாக இருக்கின்றது. பூத என்றால் பழமையானது, தொன்மையானது என்று பொருள். நீல்கந்த என்றால் நீலகண்டம், சிவனுடைய நீலகண்டத்தை குறிக்கின்றது. சிவபெருமான் கடலை கடையும் பொழுது ஆலகால விஷம் வந்து அருந்தினார். அப்பொழுது அவருடைய தொண்டையானது நீளமாக மாறிவிட்டது. அப்பொழுது தன்னுடைய தாகத்தை தணிப்பதற்காக அவர் தன்னுடைய சூலத்தினால் அங்கு தரையிலே ஒரு ஓங்கி அடித்தார். அதனால் அங்கு ஏற்பட்ட ஒரு குளமானது ஏற்பட்டது. அந்த குளத்திற்கு கொசைன் குண்ட் என்று பெயர். அந்த கொசைன் குண்ட் என்கிற இடத்திலிருந்து தான் நீலகண்ட சுவாமி இருக்கின்ற இடத்திற்கு நீரானது வருகின்றது. புத்தர்களும் இந்த திருக்கோலத்தை புத்தர் என்று வழிபடுகின்றார்கள். ஹரிபோந்தினி ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்ற கார்த்திகை மாதத்து ஏகாதசி அன்று பகவான் தன்னுடைய சயனத்திலிருந்து திருப்பள்ளி எழுகின்றார் என்பதை குறிக்கும் வகையிலே 4 மாதத்திற்கு பிறகு 4 மாதம் அவருடைய சயன நிலையிலிருந்து திருப்பள்ளி எழுகின்றார் என்பதை குறிக்கும் வகையிலே ஒரு மிகப்பெரிய விழாவானது ஒவ்வொரு வருடமும் நடத்தப்படுகின்றது. போலோ ஜல்நாராயண் மகாவிஷ்ணு கி ஜெய்.